சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி என்று எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய விளக்கத்தை இந்த பதிவிலே நாம் காணவிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று ஒரு பழமொழி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு முழுமையான அர்த்தம் என்னவென்றால், அப்பன் நம்மளுடைய முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி திதியிலே விரதம் இருந்தால் திருமணமான தம்பதியருக்கு கருப்பை என்று சொல்லக்கூடிய அகப்பையிலே குழந்தையானது கருவானது உண்டாகும் என்பது பொருள். ஆகவே வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதத்திலே அனைத்து குழந்தை பாக்கியம் வேண்டக்கூடிய தம்பதியினரும் விரதமிருந்து நம்மளுடைய முருகப்பெருமானின் கருணை பார்வையாலே குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த கந்த சஷ்டி விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், எத்தனை நாட்கள் அனுஷ்டிக்க வேண்டும், என்னென்ன புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்று நாம் ஒரு முழு வீடியோவானது நமது பக்கத்திலே போட்டுள்ளோம். அதனை பார்த்த அனைத்து அன்பர்களும் முருகன் மீது விரதம் இருந்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பற்றியுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.